ஹாய், இது ஒரு குட்டி ஷார்ட் வீடியோ தான். இப்போ எந்த ஒரு டிஷ்லையுமே உப்பு அதிகமாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு சப்ஸ்டியூட்டாக சில பேர் உருளைக்கிழங்கு போடுவாங்க. இப்போ ஒரு குழம்பே பண்ணிட்டாங்கன்னா அதில் உருளைக்கிழங்கு போட்டால் அந்த உப்பு எல்லாமே ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு ஈவனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
எல்லாம் எடுத்துரும்.
பட் பிரியாணியில் உப்பு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சில பேர்த்துக்கு தெரியாது, எனக்குமே தெரியாது. பட் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, அதனால் இதை நான் பண்ணுறேன். ஸோ நான் 2 ஆளாக்கு போட்டு BRIYANI பண்ணிட்டேன் ஆல்ரெடி. பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தா ஒரே உப்பு. ஸோ இது மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். இதுதான் நான் பண்ண உப்பு BRIYANI. ஸோ இதுதான் நம்ம ஆல்ட்ரு பண்ண போகிறோம்.
ஒரு அரை ஆளாக்கு மட்டும் எடுத்து அதை ஊற வச்சு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு ஆஃப் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஓவராக குக் பண்ணாமல் ஆஃப் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரைஸையும் நான் வடிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கு வந்து நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். இது தம் போடுறதுக்கே நம்ம வீட்டில் தனியாக வச்சுருக்கோம்.
சிம்லேயே தான் வச்சுக்கணும். நான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக தான் எடுத்திருக்கேன், ஏன்னா தம் போடுறதுனால. ஸோ அந்த ரீசனால். ஸோ இதில் வந்து லைட்டாக ஆயில் ஊற்றுறோம். ஏம்மா பிரியாணிக்கு வந்து வேறு சப்ஸ்டியூட்டே கிடையாதா? நானும் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதில் வந்து பச்சை மிளகா போட்டால் காரம் குறைஞ்சிடும், லைக் அந்த மாதிரி வருது. பட் அதெல்லாம் ட்ரை பண்ணாலுமே நம்ம BRIYANI இருக்கிற உப்பை நம்ம இது பண்ண கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா உதிரி உதிரியாக குழையாமல் இருக்கிறது தான் BRIYANI. ஸோ அதில் குழஞ்சி போய் கொஞ்சம் தண்ணி ஆட் ஆனாலுமே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஸோ அதனால தான் இந்த ஐடியாவை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மேபி இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இதை ட்ரை பண்ணலாம். ஆயில் போட்டுட்டேன். ஸோ அடுப்பில் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து லைக் லேயர் BRIYANI மாதிரி தான் பண்ண போகிறேன். இவங்களாம் ஸோ ஒரு லேயர் போட்டாச்சு. இதில் நம்ம குக் பண்ண ரைஸு இப்போது ஆஃப் பாயில் பண்ணியிருந்தோம்ல, அந்த ரைஸையும் நம்ம போட்டுறோம். அகெயின் ஒரு லேயர்.
இதுலேருந்து என்ன தெரியுது? சமைக்கும் போது கரெக்டாக உப்பு போட்டால் இவ்வளோ பிரச்சனையே வராது. கம்மியாக கூட போட்டுருங்க, ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் இவ்வளோ பாத்திரம் நீங்கள் கழுவ வேண்டியதாகவும் இருக்கும். ஸோ இது ஒரு லேயராக போட்டுட்டேன். அகெயின் நம்ம பண்ண ஒயிட் ரைஸ் மேலே போட்டுடலாம். ஏன் கம்மியாக எடுத்திருக்கேன் அப்படின்னா, ரொம்பலாம் உப்பு கரிக்கலை, சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் நம்மளால் சாப்பிட முடியல. ஒரு வாய்க்கு நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா பிரியாணிங்கிறது நம்ம நல்லா சாப்பிடுவோம். லைக் அது வந்து ஸோ அப்போம்போது கரெக்டாக இல்லை. ஸோ அந்த ஒரு ரீசனால் தான். ஸோ லாஸ்ட் லேயர் சொல்லப்போனால் நான் பண்ணுற செகண்ட் டைம் BRIYANI இது. செகண்ட் டைம் பண்ணுறேன் BRIYANI பண்ணது. பட் டேஸ்ட் வைஸ் சீரியஸாக நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி வேணுனாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரெசிபியை உங்களுக்கு நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். அந்த அதாவது BRIYANI வந்து ஒரு கன்சிஸ்டன்சி தான் சொல்லுவாங்க. அதாவது இந்த பக்குவத்தில் வேக வைக்கணும். நான் இத்தனை வருஷம் வந்து எங்கள் வீட்டில் மாமியார் பண்ணுவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவேன். நான் ஒரு 5 இயர்ஸாக பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான் பண்ணேன். ஒரு படி இந்த இவ்வளோ போதும். ஏன்னா இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக நான் தொளிச்சு தான் விட்டுருக்கேன் தண்ணி, ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் தம் போட போகிறோம். நான் வெயிட்லாம் வச்சுருக்கேன். சிம்மில் தான் அடுப்பும் எரியுது, பார்க்கலாம். ஸோ எடுப்போம். ஸோ இவனை அப்படியே கிளறி விட்டுருவோம். ஸோ உங்களுக்கு கிளறி நல்லாவே விட்டுட்டேன். ஸோ ஈவனாக அகெயின் ஒரு 15 மினிட்ஸ் தம் போட்டுடலாம்.
நானும் தம் போட்டு அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து டேஸ்ட் பண்ணேன்.
நல்லாவே இருக்குது. டேஸ்ட் நல்லா எடுத்து தருது. Because உப்பு நம்ம எவ்வளோ கரெக்டாக போட்டோமோ அந்த டேஸ்ட் வந்து நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தான் நல்லாயிருக்கு.
BRIYANI ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். BRIYANIயில் உப்பு அதிகமாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். Thank you.